வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil DTH info channel. DD direct plus ஒவ்வொரு ஆண்டும் வந்து மார்ச் மாதம் புது சேனல்ஸ்களை டெண்டர் விட்டு அதன் மூலம் வரக்கூடிய எந்தெந்த சேனல்ஸ் கோட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து புதுசாக வந்து மார்ச் மாதம் தான் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த மாதம் மார்ச் மாதம் புதுசாக சேனல்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சேனல்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்றதை நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஒரு போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த சேனல்ஸ் எல்லாமே அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ எந்தெந்த வீடியோ ரிமூவ் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த வீடியோ ஆட் பண்ணியிருக்காங்கன்றதை நான் போன வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன், லிஸ்ட்டும் காமிச்சிருப்பேன், இப்போ பார்த்துக்குங்க. அந்த வகையில் பிப்ரவரி 28ஆம் தேதியே வந்து நைட்டு 12 மணிக்கு அவங்க எல்லா சேனலுமே வந்து ஆட் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் வந்து நேம் வந்து கீழே பழைய ஏற்கனவே ரிமூவ் பண்ண சேனலுடைய நேமே இருந்துகிட்டு இருந்தது. அதனால தான் நான் வீடியோ போடலை, எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ வந்து கரெக்டாக எல்லா நேம் எந்த சேனலும் அதுக்கான நேம் படியே போட்டாச்சு. ஸோ என்னென்ன சேனல்ஸு பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன், ஸ்கேன் ஆகி முடியட்டும், ஒவ்வொரு சேனலாக நான் காமிக்கிறேன். சேனல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு குஜராத்துக்கான எஜுகேஷன் சேனல்ஸ் இருக்குது. நம்ம என்டர்டெயின்மெண்ட் சேனல்ஸ் அடுத்து என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஜி ராஜஸ்தான், அதிலேருந்து நமக்கு சேனல் ஸ்டார்ட் ஆகுது. இது டிடி நியூஸு, ஜி ராஜஸ்தான்லேயே ரெண்டு சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. DD Kisan, News 18 Rajasthan, DD National, India News, Aaj Tak Desh, DD Chandra, இதெல்லாம் வந்து டிடி சேனல்ஸ் தான். அப்புறம் Sky Star Movies, B4U Sports, அந்த மாதிரி ஒரு சேனல்ஸு, பிக் மேஜிக் கங்கா, இதெல்லாம் வந்து புது சேனல்ஸு. டெஸ்ட்டு சேனல்ஸ் எல்லாமே வந்து இன்னும் நிறையா இருக்குது. இப்போ ரீசெண்டாக இப்போ ஆட் பண்ண சேனல்ஸ் எல்லாமே MPEG 2 channels. MPEG 4 channels வந்து பார்த்திங்கன்னா வர்ற மார்ச் மாதம் 27ஆம் தேதி அடுத்த டெண்டர் இ அக்கேஷன் 39, இது 38, 39 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இதில் MPEG 4 ஒருவேளை ஹெச்டி சேனல்ஸாக கூட இருக்கலாம். MPEG 4ல் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு சேனல்ஸ் வந்து அதில் டெண்டர் விடுறாங்க. அதில் என்னென்ன சேனல்ஸ் கோட் பண்ணுறாங்களோ அதை இப்போ ஏப்ரல் மாதம் நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க.
ஸோ அந்த சேனல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். DD direct இப்போ இனிமேல் கொடுக்க போகிற புது சேனல்ஸில் சப்போஸ் நமக்கு ஃபேவரேட் சேனல்ஸ் ஏதாவது வந்தது அப்படின்னா அந்த சேனல்ஸ்லாம் பார்க்கணும்னா நீங்கள் MPEG 4 set top box கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இது வந்து MPEG 2 channels தான் இப்போ கொடுத்தது எல்லாமே. MPEG 4 set top box use பண்ணால் தான் இனிமேல் அப்டேட் பண்ணக்கூடிய சேனல்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க DD direct ப்ளஸும். India fashion TV நாம் MPEG 4 set top box வச்சுருந்தா, இப்போ நிறையா பேருக்கு MPEG 2 set top box வச்சுருந்தீங்கன்னா இப்போ இவங்களே ஆல்ரெடி 2 HD channels நம்ம DD direct plus வந்து DD national and DD news ரெண்டுமே HD குவாலிட்டியில் நமக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. DD MPEG 4 set top box இல்லாதவங்க அந்த சேனல்ஸை இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இதில் இப்போ சேனலோட எண்டில் காமிக்கிறேன் பாருங்கள், 2 சேனல்ஸ் வந்து HD channels வருது DD direct ப்ளஸில். சப்போஸ் இப்போ MPEG 4ல் யாராவது HD channels add பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நமக்கு பழைய சேனல்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸு சேனல்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது. பிக் மேஜிக் இப்போது பாருங்கள், news 18 India, mega movie, 9XM. நமக்கு ஸ்போர்ட்ஸு சேனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸு ஹிந்தி வந்து இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. போன இயரும் இருந்தது, இந்த இயரும் இருக்குது. இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ண சேனல்ஸில் இன்னும் ஆட் பண்ணலை. ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய ஹிந்தி சேனல்ஸ் வந்திருக்கு. நான் ஏற்கனவே என்னென்ன சேனல்ஸ் வருதுன்னு லிஸ்ட்டு கொடுத்துட்டேன். ஸோ தமிழ் சேனலை பொறுத்த வரைக்கும் பொதிகை இருக்குது இதில். இது மகாராஷ்டிராவுக்கான எஜுகேஷன் சேனல்ஸு. இங்கே பாருங்கள் இந்த டெஸ்ட்டு, இந்த சேனல்ஸ் எல்லாமே MPEG 4ல் ஒளிபரப்பாகக்கூடியது. பாருங்கள், DD national HD இருக்குது பாருங்கள், HD channels ஒளிபரப்பு பண்ணுறாங்க. DD news HD, இது ரெண்டுமே வந்து HD channels. So இந்த வரிசையில் தான் வந்து MPEG 4 set top பாக்ஸுக்கான அடுத்த டெலிகாஸ்ட் இருக்குது. மார்ச் 27ஆம் தேதி நமக்கு டெண்டர் கோட் பண்ண சொல்லியிருக்காங்க, கோட் பண்ணுறாங்க எல்லோரும். ஸோ ஏப்ரலுக்குள்ளே நமக்கு அடுத்த சேனல்ஸ் வந்து அப்டேட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அப்டேட்டு தான். ஸோ மார்ச் மாதம் என்னென்ன அப்டேட் வருதுன்னு கேட்டிருந்தாங்க நிறைய பேர், அவங்களுக்காக தான் இந்த அப்டேட்டு. Thank you friends, நன்றி.